சிவ. நம்மிடையே பழகக்கூடிய பல அன்பர்கள் திருமுறைகள் எல்லாம் முற்ற கற்றிருக்கிறார்கள், சாஸ்திரங்களையும் முற்ற கற்றிருக்கிறார்கள். சிவபெருமான் ஒருவரே இறைவன், நாம் உயிராகிய இறைவன் இந்த உடலை கருவியாக கொண்டு இறைவனைத்தான் அடைய வேண்டும், இந்த உலக இச்சைகளை எல்லாம் புறந்தள்ள வேண்டும், உடல் இச்சையெல்லாம் புறந்தள்ள வேண்டும், இந்த உலக இருப்பையும் உடல் இருப்பையும் மறந்து சிவபெருமானுடைய திருவடியே கூட வேண்டும், எல்லாவற்றையும் கற்று பிறர்க்கும் உரைக்கிறார்கள். ஆனால் என்ன என்றால் அது செயல்பாட்டில் இல்லை, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இறைவனை நோக்கித்தான் போக வேண்டும் என்று உணர்த்தப்படுவதற்கே நீ பல காலம் வந்து தவம் செய்திருக்கணும். அங்கே உங்களை இன்னும் பக்குவப்படுத்துவதற்கு உங்களுக்கு எதிரியாக ஒருவனை வந்து இயக்குவார். அவர்கள் மூலம் பல பிரச்சனைகளை உருவாக்குவார். சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, உற்றார்கள், உறவினர்கள், எதிரிகள், இப்படியெல்லாம் வந்து எல்லாமே பெருமான் தான் இயக்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். பெருமானே, உங்கள் திருவடியே சதம் என்று நினைத்து அந்த தவநெறியிலே நான் சென்று கொண்டு இருக்கக்கூடிய எனக்கு ஏன் இப்படிப்பட்ட இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர்கள் உருவத்திலே எனக்கு வந்து கொடுக்கிறீர்கள்? உங்கள் திருவடி சிந்தையை தவிர எனக்கு எதுவும் இருக்கக்கூடாது என்று அப்படி வேண்டி பக்குவப்படுத்தி அந்த தவநெறியிலே ஆழ்ந்து செல்ல வேண்டும். இப்பொழுது தவநெறியில் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆழ்ந்து செல்ல வேண்டும் என்றால் இதையெல்லாம் புறந்தள்ள வேண்டும். ஒரு 20 லட்ச ரூபா சொத்து, 10 லட்ச ரூபா சொத்து, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இதற்காகலாம் வந்தீங்கன்னா அப்போ உலகத்தையே புறந்தள்ளி சொத்துக்களை எல்லாம் வேண்டான்னு உதவி சென்றிருக்கிறார்களே நம்ம நாயன்மார்கள்லாம், அதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாம். அரசனாக இருக்கிறவன் வேண்டான்ட்டு போகிறாங்கல்ல, எவ்வளோ பையடிகள் காடம் இருக்கும், தூக்கி எறியலையா? அரசு வந்து அரசாட்சிங்கிறது வந்து நம்மளை வந்து இழிவில் தான் தள்ளும், இறைவனை நோக்கி செலுத்தாதுன்னு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பண்ணிட்டு உன்னுடைய தவநெறியை இழக்காது. தயவு செய்து அன்பர்களுக்கு சொல்கிறேன், யார் வந்து மெய்யடியார்களோ அவர்களோடு வந்து கூடுங்க, அவர்களோடு இணங்குங்க, இறைபரத்துவம் பேசுங்க, நல்ல மெய்யடியார்கள் திருக்கூட்டத்தில் வந்து சேருங்க. பல்வேறு பக்கம் நிலையில் உள்ளவர்கள் இந்த இறை சிந்தனையில் இருங்க. இறைவனுடைய திருவடியை எப்பொழுதுமே நன்னெஞ்சே உனை இறந்தே நம்பெருமான் திருவடியே உன்னம் செய்து இருக்கின்றாய் உயர்தன வேண்டுதல்னு எப்பொழுதுமே வந்து பண்ணுங்க. இந்த ஐந்து எழுத்து ஓதுங்க. உறங்க போகும்போதும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று அந்த உருகி உருகி அந்த இறைவன் வந்து கொடுத்த இந்த வாழ்க்கைக்காக ஒரு நன்றி உணர்வோடு வந்து சிந்தித்து அங்கே போக வேண்டும். இப்படி இவர்களை வந்து எதிர்க்க வேண்டும், இவர்களை எதிர்க்க வேண்டும், இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும், கோர்ட்டு அது போலீஸ் ஸ்டேஷன் இப்படி அலைந்தீங்கன்னா உங்களால் போக முடியாது. ஒரு அற்ப விஷயத்துக்காக பெரிய விஷயத்தை நோக்கி போக வேண்டிய நீங்கள் ஒரு அற்ப நிலையில்லாத ஒரு விஷயத்தை நோக்கி அதற்காக நீங்கள் உங்களுடைய தவத்தை இழக்கிறீர்கள். நன்றாக அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து அவையெல்லாம் விட்டு வைங்கள். எல்லாம் இறைவன் கொடுத்தது தானே. இறைவன் வந்து உங்களை காப்பார். இதை நீங்கள் விட்டீங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபா பிரச்சனை, ஒரு 10 லட்ச ரூபா பிரச்சனை, ஒரு சின்ன சொத்து பிரச்சனை, இதை தூக்கி துச்சமென தூக்கி எறிஞ்சா அதை விட வந்து கோடி மடங்கு இறைவன் கொடுப்பார். இதெல்லாம் நான் ஒரு அனுபவ ஞானத்தில் நான் வந்து சொல்கிறேன். அன்பர்கள் தீர்ந்த வேண்டும். காலத்தை வந்து களவு விடாதீர்கள். இந்த கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், அது இது இந்த பிரச்சனை, என்னை எடுத்துகிட்டு போயா எடுத்துகிட்டு போடான்ட்டு தூக்கி வச்சுட்டு போ.
அப்படின்னு சொல்லி காலத்தை வந்து களவு பட விட்டு நம்முடைய சக்தியையும் இறைவனை நோக்கி செல்லக்கூடிய தவநெறியை உணர்ந்த பிறகும் அதில் வந்து உயிரறிவை செலுத்தலைன்னா அவனை விட முட்டாளே கிடையாது. அப்போ எப்படி வந்து இறைவன் ஏற்றுக்கொள்வார்? நன்றாக புரிந்து கொண்டு தயவு செய்து அந்த தவநெறியிலே உறுதியாக நின்று இதெல்லாம் புறந்தள்ளுங்கள், எந்த பிரச்சனையும் ஈடுபடாதீங்க. உலகில் வந்து உங்களை வந்து ஈர்த்து அதிலெல்லாம் கொண்டு இந்த குழியிலெல்லாம் தள்ளும். பெருமானே, நான் உன்னையே தானே உன்னுடைய திருவடியை நினைத்து அந்த திருவடியை எய்த வேண்டும் என்று தானே நான் பயணிக்கிறேன். இந்த ஞானத்தையும் கொடுத்து என்னை வந்து உன்னுடைய அண்ட ஒட்டாமல் இந்த ஐந்து பொறிகளும் இழுக்கக்கூடிய அந்த களிர்கள் போல இருக்கின்றனவே, அதிலிருந்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இறைவனை நோக்கி வேண்டி இறைவன் அருள் பெற்று அவருடைய பாதையில் செலுத்த வேண்டும். அன்பர்கள் வந்து அகமாற்றம் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இது பொதுவாக இது பலருக்கும் வந்து பயன்படக்கூடிய ஒரு பதிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.